அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அவசர தேவைக்கு உடனே பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிறிய அமல் தான், எல்லோருமே செய்யக்கூடிய வகையில் ஒரு எளிமையான ஒரு அமல் தான். இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ரொம்ப அவசரத்தில் இருந்தீங்க அப்படின்னா, அல்லாஹ்விடமிருந்து எனக்கு உடனே உதவிகள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அவசரமாக உங்களுக்கு பணம் தேவை அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அன்றைக்கு இரவுக்குள்ளே நீங்கள் இதற்கான பதிலை பெறாமல் நீங்கள் தூங்க மாட்டீங்க. அந்த அளவு அல்லாஹ்விடமிருந்து உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமலாக இருக்குது. இப்போது அது என்ன அமல் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு தேவை இருந்தது அப்படின்னா அதை மனசில் நியத்தை வச்சுக்கிட்டு ரெண்டு ரக்காத் சலாத்துல் ஹாஜத் அப்படின்னு தக்பீர் கட்டி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச சூறாக்களை ஓதி ரெண்டு ரக்காத்தை தொழுது முடிச்சுட்டு அல்லாஹினுடைய இரண்டு திருநாமமான யா கனியு யா முகுனி, தேவைகள் அற்றவனே செல்வ சீமான் ஆக்குபவனே, இந்த இரண்டு பெயரையும் நீங்கள் ஒரே இருப்பில் நூறு முறை ஓதணும். யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. ஒரே சிந்தனையில் இந்த அமலை நீங்கள் நல்ல முறையில் முடிங்க. அதற்கு பிறகு கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, அல்லது சஜிதாவில் போயிட்டு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட அவசர தேவை உடனே உங்களுக்கு பூர்த்தியாகும். இது எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு அமல் தான். ஏன்னா தொழுகையை கொண்டு நம்ம உதவி தேடணும் அப்படின்னா நிச்சயமாக அதில் நமக்கு பதில் கிடைக்கும். இன்னும் அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு நம்ம துவா கேட்டாலும் அதுவும் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த இரண்டையும் சேர்த்து இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எவ்வளோ பெரிய அவசரத்தில் இருந்தாலும் இந்த அமல் உங்களுக்கு கை கொடுக்கும். அல்லாஹ்வினுடைய உதவியை நீங்கள் கண் முன்ன காணலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.